5/2/2026 இன்று சின்னசேலம் மூங்கில்பாடியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஜி நடராஜன் அப்பா, திருமதி சி தேன்மொழி அம்மா அவர்களின் அன்பு மகன் மரியாதைக்குரிய சகோதரர் திரு என் சபரீஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் சபரீஷ் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மனைவி பி காவியா சபரீஷ், மகள் எஸ் மென்ஷிகா ஸ்ரீ, தம்பி பிரபாகர் மற்றும் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றி சோத்திரம்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் திரு நடராஜன் சார், திருமதி தேன்மொழி மேம் இவர்களின் மகன் சபரீஷ் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.